அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு தான். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம எல்லோரும் செய்து வச்சுக்கிட்டோன்னா நம்மக்கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும், பணம் புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதற்கு நம்ம என்ன செய்யணுன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நான் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். சின்ன வீடியோஸ் போட்டிருக்கேன், பெரிய வீடியோஸும் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா வீடு குடி போகிறதுக்கு அதற்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வீடு குடி போனீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு சகல சௌபாகங்களும் நிறைந்த ஒரு வீடாக அந்த போகக்கூடிய வீடு உங்களுக்கு அமையும். வாடகை வீட்டிற்கு பால் காய்ச்சும் போது நாம் என்னெல்லாம் கொண்டு போகணுன்றதை பற்றி வீடியோ ஸ்பெஷலாக நான் போட்டிருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு பயன்படுத்தி அவங்களுடைய லைஃப்பில் நன்மை அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பணப்புழக்கம் அதிகரிக்க லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பர்சனாக நம்ம இருக்கணும்னா அதற்கு என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா ஒரு 4 பொருட்கள் தான். அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டை, அடுத்தது கிராம்பு. கிராம்பு ஒரு 3 எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் 1 எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் 1, அவ்வளோதான். இந்த 4 பொருட்களையும் ஒரு மஞ்சள் கலர் துணியில் வந்துட்டு வச்சு முடிஞ்சுக்கோங்க. மூட்டை மாதிரி சின்னதாக முடிஞ்சிட்டு அதை வந்துட்டு நீங்கள் பணம் இருக்கக்கூடிய இடங்களில் வச்சுக்கலாம். நம்ம பணம் வீட்டில் எங்கெல்லாம் வைப்போம்? பொதுவாக பீரோவில் வைப்போம், ஹேண்ட்பேக்கில் வைப்போம், பர்ஸில் வைப்போம், லாக்கரில் வைப்போம், கேஷ் பாக்ஸில் வைப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இடங்களில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை வைக்கலாம். இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு கம்மியான செலவு தான் ஆகும். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்பவே ஈஸியாக வாங்கக்கூடியது. அதுவும் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை அங்கங்கே ஹேண்ட்பேக்கில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, லாக்கரில் ஒன்று, பீரோவில் ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் வச்சுடுங்க. அப்போது நீங்கள் இங்கெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இதன் மூலமாக இந்த பொருட்கள் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருட்கள். இது மூலமாக பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்கும். அதற்காக நம்ம உழைக்காமல் இருந்தால் இதை மாதிரி மூட்டை மாதிரி கட்டி வச்சுட்டா பணம் வந்துருமா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறது மூலமாக உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அதில் கூடுதலான வருமானம் வர்றதுக்கு வேறு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வழி கிடைக்கும். இல்லை நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அதன் மூலமாக நம்ம சம்பாதிப்போம். அப்போ நம்மக்கிட்ட பணப்புழக்கம் நிறையவே இருக்கும். லட்சுமி கடாட்சம் எப்போவுமே நிறைந்திருக்கும். அதுதான் இந்த மாதிரி வைக்கிறதுனால ஒரு லக்கியான விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் வந்துட்டு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.